விஜய் இருக்கிற அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் குமரன் நிவினை கூட்டிட்டு போறாங்க. நிவினுக்கு அங்க போறதோ இல்ல விஜயை பாக்குறதோ கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா காவேரிக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரே நினைச்சு ரொம்ப ஒரு டென்ஷன்ல தான் அங்க போறாங்க. இங்க வெண்ணிலாவை பத்தி குமரன் விசாரிக்க அப்பதான் சொல்றாங்க, 2 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அங்க விஜய் சொல்லும் போது இதை கேட்ட குமரன், ஐயோ இப்ப என்ன பண்றது, அப்ப நீங்க 2 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்துதான் ஆகணுமான்னு எங்க குமரனும் கேக்குறாங்க. இல்ல அது வந்து எப்படியும் காலையில வந்துருவேன், ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட குமரன், சரி இந்த விஷயத்த காவேரி கிட்ட சொல்லிட்டீங்களான்னு கேக்குறாங்க. காவேரிக்கு நானும் ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ஆனா அவளுக்கு ரீச் ஆக மாட்டுதே அப்படின்னு சொல்லும்போது சரி நான் வீட்டுல போய் பார்த்து அவகிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி குமரன் நிவினை கூட்டிட்டு கிளம்புறாங்க. என்னென்ன இது, இவர் என்னடானா இங்க வந்து உட்கார்ந்திருக்காரு, இப்ப என்ன திடீர்னு வெண்ணிலா அவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்யும். என்னன்னு தெரியல நிவின், இந்த காவேரி பண்ண வேலைதான், அவ மட்டும் வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து விடாம இருந்திருந்தா இவர் ஏன் இப்படி பண்ண போறாருன்னு சொல்லி காவேரியை திட்டவும் செய்றாங்க. பாவனை இருந்தாலும் காவேரி ரொம்ப பாவம் அப்படின்னு நிவின் பேசவும் செய்ய, இங்க பாரு நிவின், உனக்கு சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், காவேரியை பத்தி யமுனா முன்னாடி ரொம்ப அக்கறையோட நடந்துக்காத, அது அவளையும் காயப்படுத்தும்ன்றதை நீயும் புரிஞ்சு நடந்துக்கோன்னு எங்க குமரன் நிவினுக்கு எடுத்து சொல்லவும் செய்ய. நிவின் அதே யோசனையில இருக்க, சரிமா உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு நான் அப்படியே வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்க கொண்டு போய் நிவினை விட்டுட்டு வீட்டுக்கு போற குமரன் அங்க சாப்பாடு கொடுத்துட்டு வந்த கங்கா கிட்ட பேசவும் செய்யறான். நான் இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன் கங்கான்னு சொல்லும்போது, அப்படியாங்க எப்பங்க வராராம் அவருன்னு சொல்லும்போது அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லவும் செய்யறாங்க. என்னங்க இது, இது என்ன இப்படி ஆயிடுச்சு, இப்போ அந்த பொண்ணை பாத்துக்கிறதுக்கு அவர் பக்கத்துல இருந்து தான் பாத்துக்கணுமா அப்படின்னு சொல்லவும் செய்ய, வேற வழியில இல்ல கங்கா, வேற யாரும் இருந்தா கூட பாத்துக்கலாம், இப்ப அவர் தான் இங்க இருக்காரு, காலையில ஏதாவது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லியிருக்காருன்னு குமரன் சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்ட கங்கா எனக்கு எதுவுமே சரியா படலன்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அவருக்கு எப்படியும் இங்க காவேரியை தான் பிடிச்சிருக்கு, காவேரியை அவர் விட்டு கொடுக்காம தான் பேசிக்கிட்டும் இருந்தாரு, என்கிட்ட பேசும்போதெல்லாம் காவேரியை பத்தி தான் அக்கறையோட நடந்துகிட்டாருன்னு சொல்லவும் செய்ய, நீங்க சொல்றதை கேட்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா செயல்ல எதையுமே பார்க்க முடியலன்னு சொல்ல, சரி இந்த ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி காவேரி கிட்ட சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு எங்க கங்காவும் சொல்ல, அவரும் ஃபோன் ட்ரை பண்ணாராம் கங்கா, ஆனா ஃபோன் ரீச் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி நான் போய் காவேரி கிட்ட சொல்லிட்டு வரேன்னு குமரன் அங்கிருந்து போறாங்க. காவேரியை பாக்குறாங்க. காவேரி வெளியில ரொம்ப சுகமா இருக்கிறத பார்த்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்ட காவேரி, என்ன மாமா சொல்றீங்க, அப்போ அவர் 2 நாள் வீட்டுக்கு வரமாட்டாரான்னு கேட்க, இல்லம்மா காலையில வந்துருவாரு, இப்போ இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தான் வந்தேன், உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணாராம், உன்னுடைய ஃபோனுக்கு ரீச் ஆக மாட்டேதுன்னு சொன்னாரு, அதான் உன்னை பார்த்து நேர்ல பேசிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லும் போது இதை கேட்டு எங்க காவேரி, என் ஃபோனுக்கா, என் ஃபோன் கையிலே தானே இருக்கு, பின்ன ஏன் ரீச் ஆகல அப்படின்ற மாதிரி எடுத்து பாக்குறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவேரி உள்ள போக, காவேரி இருந்தாலும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கா. எதுக்கும் கங்கா கிட்ட சொல்லி அவளை ஒரு வார்த்தை பாத்துக்க சொல்லணும் அப்படின்ட்டு உள்ள போயிடுறாங்க. இங்க உள்ள போன காவேரி தன்னுடைய போனை எடுத்து திரும்ப பார்க்கவும் செய்யறாங்க. ஏன் ரீச் ஆக மாட்டுது, சரி நம்மளாவது கால் பண்ணி பார்ப்போம்னு நினைச்சு கால் பண்றாங்க. கால் போக மாட்டுது. ஏன்னா அவங்க நம்பரை தான் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதனால இப்போ உள்ள போய் பார்க்கவும் செய்யறாங்க. ஏன் வரமாட்டுதுன்னு சொல்லி பார்க்கும்போதுதான் அதுல போன் வந்து அன்லாக்ல இருக்கிறது அங்க காவேரிக்கு தெரியாம செய்யுது. இதனால காவேரி அவருடைய போன் எப்படி என்னதுல லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்கவும் செய்யறாங்க. அதுக்கப்புறம் அந்த லாக் எடுத்துட்டு பிறகு இங்க விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய்க்கு அப்பதான் ரிங் ஆகுது. விஜய் இதை பார்த்த சந்தோஷத்துல இருக்கவும் செய்யறாங்க. உடனே விஜய் கால் பண்ணி உடனே பேசவும் செய்யறாங்க. காவேரியும் பேச வர நேரத்துல டக்குன்னு போன் சிக்னல் இல்லாம கட்டாக திரும்ப ட்ரை பண்றாங்க, போக மாட்டுது. ஆனா அதுக்குள்ள அங்க விஜயோட போன் வந்து சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுது. இந்த நேரத்துல போன் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, போன் ஆஃப் ஆயிடுது. சரி நாளைக்கு காலையில நம்ம போய் ஹாஸ்பிட்டல்ல பாத்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு இங்க காவேரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எப்ப பொழுது விடியும்னு. ஆனா வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்ட நிவின் வந்து கொஞ்ச நேரத்திலே திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. குமரன் அண்ணன் இருந்ததுனால உங்ககிட்ட சரியா பேச முடியல, ஆனா உங்களை பார்த்து பேசிட்டு போகணும்னு தான் நானே போடோடி வந்தேன்னு சொல்லி இங்க நிவின் சொல்லும்போது என்ன விஷயம் அப்படின்னு எங்க விஜய் ரொம்ப ஷாக்கா கேக்குறாங்க. அதுக்கு உடனே இங்க நிவினும் சொல்றாரு, இல்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட அநியாயமா இல்ல, இந்த மாதிரி உங்க ஒய்ஃப் காவேரியை விட்டுட்டு உங்க முன்னாள் காதலி வெண்ணிலாவை பாத்துக்கிறதுக்காக ஒரு நைட் முழுக்க இங்க இருக்கணும்னு நினைக்கிறத தவிர உங்களுக்கு தோணலையா? இதே இந்த இடத்துல காவேரி இருந்திருந்தா, அத உங்களுக்கு சொல்லாம இருந்திருந்தா அது எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல நீங்கன்னு நிவின் கேட்கவும் செய்ய, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க ப்ரோ, என்னைய பத்தி காவேரிக்கு நல்லா தெரியும், காவேரி என்ன நல்லா தான் புரிஞ்சு வச்சிருக்கா, நீங்க எதுக்காக அவளை பத்தி எல்லாம் கவலைப்படுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ப்ரோ நீங்க உங்க முன்னாள் காதலி வெண்ணிலா பத்தி கவலைப்படும் போது என்னோட முன்னாள் காதலி காவேரியை பத்தி நான் கவலைப்படுறது கூடாதா என்ன அப்படின்னு சொல்லும் போது விஜய்க்கு செம டென்ஷன் ஆகுது. இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாத விஷயத்த பத்தி யோசிச்சு இந்த மாதிரி என்கிட்ட வந்து பேசுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு விஜய் நேராவே சொல்ல, அதேதான் ப்ரோ நானும் சொல்றேன், நீங்களும் தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு காவேரியை கஷ்டப்படுத்துறது எனக்கு பிடிக்கல, காவேரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நானும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனா இப்ப நீங்க காவேரியோட மனசை கஷ்டப்படுத்துறீங்களோன்னு எனக்கு தோணுது. உங்களை விட காவேரி நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன், அவளுக்கு ஒரு நிறைய பொசசிவ்னஸ் இருக்கும், அதை உங்ககிட்ட காட்டவும் முடியாம சொல்லாம இருக்கவும் முடியாம ரொம்ப தயங்கி நிக்கிறத நான் வெளியில இருக்க என்னால புரிஞ்சுக்க முடியுது, பக்கத்துல இருக்க உங்களால எங்க காவேரி மனசை புரிஞ்சுக்க முடியலையா என்ன அப்படின்னு எங்க நிவினும் கேக்குறாங்க. இதை கேட்டு எங்க விஜய்க்கு பேச முடியாம நின்னுட்டு இருக்கேன். நான் வெண்ணிலாவை எந்த நிலைமையில அட்மிட் பண்ணிருக்கன்றது எல்லாருக்கும் தெரியும், அவ கூட இருந்து பாத்துக்கிறதுனால காவேரி என்னை தவறாலாம் நினைச்சுக்க மாட்டான்னு சொல்லவும் செய்ய, காவேரி தவறா நினைக்கிற பொண்ணு இல்லதான், ஆனா அவ மனச கஷ்டப்படும்ல, இந்த நேரத்துல அவளும் இங்க வந்து இருந்திருந்தா அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனா நீங்க அப்படி செய்யாம நீங்க வந்து இங்க உங்க வெண்ணிலாவை பாத்துக்கிறது அவளுக்கு எவ்வளவு காயத்தை ஏற்படுத்துன்றதை யோசிச்சு நடந்துங்க ப்ரோ. இது அந்த இடத்துல என்னால பேசக்கூட முடியல. குமர அண்ணனும் பிரச்சனை வேண்டாம்னு சொன்னதுனால தான் சரி நம்ம ரெண்டு பேரும் பேச போனா பிரச்சனை பெருசாயிடுமேன்னு தான் அமைதியா போனேன். இப்ப தனியா இருக்கீங்கல்ல, அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். நிவின் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பவும் செய்ய, இதை கேட்டு எங்க விஜய் வந்து ரொம்ப ஆடி போய் நிக்கிறாங்க. இப்போ போன்ல சார்ஜும் இல்ல, போன் பண்ணி பேசுறதுக்கு இப்ப காவேரி கிட்ட எப்படி பேசுறது, அதுவும் இல்லாம நிவின் சொல்றதை யோசிச்சு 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 அவங்க ரொம்ப குழம்பி போய் விஜய் அங்கே இருக்கவும் செய்யறாங்க. அடுத்த நாள் காலையில இங்க காவேரி தாத்தா கிட்ட சொல்லிட்டு, நான் போய் பார்த்துட்டு வரேன் தாத்தா, அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காருல்ல, நானே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி இங்க கிளம்பவும் செய்யறாங்க. சரிம்மா நீ கொஞ்சம் பார்த்து பத்திரமா போ அப்படின்னு இங்க வந்து தாத்தா வந்து அங்க காவேரியையும் அனுப்பி வைக்கிறாங்க. காவேரி ரொம்ப அவசரமா விஜய் பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துலதான் அங்க போறாங்க. ஏன்னா தன்னுடைய போன்ல வந்து அவங்க நம்பர் வந்து அன்லாக் ஆயிருக்கு.
அதே நேரம் இதை யார் பண்ணதுன்ற தெரியாம குழம்பி போய் இருந்திருக்காங்க. அதுவும் இல்லாம அவர் ஃபோன் பண்ணி எனக்கு ரீச் ஆகாம இருந்ததுக்கு காரணம் என்னுடைய ஃபோன்ல எந்த பிரச்சனை மட்டும்தான். அது யார் பண்றாங்க, எதுக்காக பண்ணாங்கன்றதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். அதே போல இங்க போய் விஜயை பார்த்தா அவர்கிட்ட சாரி கேட்டே ஆகணும்னு சொல்லி இங்க காவேரி ரொம்ப அவசரமா கிளம்பி போயிட்டு இருக்க நேரத்துலதான் காவேரி போன இடத்துல சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுது. அவங்களுக்கு லேசாக தலையில அடிபடுறது. அந்த நேரத்துலதான் விஜய் வந்து இங்க ஹாஸ்பிட்டல் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்றாங்க. காவேரி எங்கன்னு ஃபோன் பண்ணி தாத்தா கிட்ட கேக்குறாங்க. உன்னை பார்க்க தானேப்பா வந்தா, அவ இன்னும் வரலையான்னு சொல்லி எங்க தாத்தா கேட்க, இதனால விஜய் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னும் வரலையே தாத்தா, சரி அவன் நம்பர் கால் பண்ணாலும் ரீச் ஆகல, சரி நான் திரும்ப ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி இங்க திரும்ப ட்ரை பண்றாங்க. ஃபோன் ரிங் ஆகுது. அந்த இடத்துல கீழே கிடந்த ஒருத்தர் எடுக்கிறாரு. எடுத்து இந்த ஃபோன் கீழே தாப்பா கடந்தது ஆக்சிடென்ட் ஆன இடத்துல அப்படின்னு சொன்னதும், என்ன சொல்றீங்க ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி இங்க விஜய் ரொம்ப பதட்டப்படுறாங்க. ஆமாப்பா இங்க பக்கத்துலதான் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போனை வச்சிடுறாங்க. அந்த போனை வந்து அப்ப கீழே விழுந்து கிடந்த காவேரி கிட்ட, இந்தாம்மா ஏதோ போன் வந்தது நான் தான் பேசினேன், இருமா உன்னை கூட்டிட்டு போறதுக்கு எப்படி ஆள் வருவாங்கன்னு சொல்லி அந்த போனை எங்க காவேரி கையில கொடுக்கவும் செய்யறாங்க. இங்க விஜய் வந்துட்டு அங்க இருக்க ஒரு நர்ஸ் கிட்ட சொல்லி பாத்துக்க சொல்லிட்டு ரொம்ப அவசரமா அங்கிருந்து கிளம்பி இங்க காவேரி இருக்கிற இடத்துக்கு கார் எடுத்துட்டு ஓடியும் வராங்க. இங்க வந்து பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கு, பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. என்னம்மா என்ன பிரச்சனை இங்க அப்படின்னு சொல்லி அங்க கூட்டத்தை விலகிட்டு உள்ள வர விஜய்க்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா காவேரி ரத்த காயத்தோட அங்க நின்னுட்டே இருக்காங்க. காவேரி உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி காவேரியை தலையை போய் பிடிச்சபடி எங்க விஜய் வந்து கேக்குறாங்க. காவேரி ரொம்ப பதட்டத்தோட நிக்கவும் செய்ய, இல்லைங்க நான் ஆட்டோல தாங்க வந்தேன், அந்த இடத்துல சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கார் வந்து மோதினதுல ஆட்டோ கீழே விழுந்து அது என் தலையில அடிபட்டுடுச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்க பார்த்து வரமாட்டீங்களான்னு இங்க பிரச்சனை நடக்குது, நீ ஏன் பண்ணிட்டு இருக்க, நீ ஹாஸ்பிட்டல் வர வேண்டியதானே, இங்க பார் தலையில எவ்வளவு காயம் எவ்வளவு ரத்தம் போகுது பாருன்னு சொல்லி இங்க தலையில இருக்க காயத்தை தொடச்சு விட்டுட்டு இங்க காவேரியை நீ வா போகலான்னு சொல்லி தன்னுடைய கார்ல கூட்டிட்டு போகவும் செய்யறாங்க. முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்களுக்கு தலையில கட்டெல்லாம் கட்டி விட்டுட்டு காவேரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயும் வெளியில நின்னு காவேரி வெளியில வந்ததும் டாக்டர் கிட்ட காவேரியை பத்தி விசாரிக்கவும் செய்யறாங்க. இல்ல ஒன்னும் பெரிய அளவுக்குலாம் ஒன்னும் அடிபடல, சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போக, என்னம்மா காவேரி நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நீங்களும் நைட்ல இருந்து நானும் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், உங்க ஃபோன் ரீச் ஆகவும் இல்லை, இப்ப காலையில கூட ட்ரை பண்ண ஃபோன் ரிங் ஆகல அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் ஃபோன் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சுமா, மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி எங்க விஜய் வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. இல்ல பரவாயில்லைங்க அப்படின்னு எங்க காவேரி நின்றுட்டு இருக்கும்போது விஜய் சொல்றாங்க காவேரி கிட்ட, உனக்கு இப்ப எதுவும் தலையில வலி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா பத்தி விசாரிக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் 2 நாளைக்கு இங்கதான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது, அப்படியா அப்போ அப்படின்னு எங்க காவேரி ஒரு ஏக்கத்தோட விஜய பாக்குறத விஜயால புரிஞ்சுக்கவும் முடியுது. விஜயும் வந்துட்டு காவேரியை பாக்குறாங்க. உனக்கு அப்படின்னு சொல்லி பேச வர நேரத்துல அந்த இடத்துக்கு எங்க நர்ஸ் வந்துடுறாங்க. சார் எங்க வெண்ணிலாவுடைய ஹஸ்பண்ட் நீங்க தானே அப்படின்னு சொல்லி எங்க வெண்ணிலா பத்தி உடனே விஜய் கிட்ட கேட்ட உடனே விஜய் அதிர்ச்சியாகி காவேரியை பாக்குறாங்க. காவேரிக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. எங்க நர்ஸை பாக்குறாங்க. சொல்லுங்க சார் நீங்க தானே வெண்ணிலாவுடைய ஹஸ்பண்ட், உங்க ஒய்ஃப் இப்ப கொஞ்சம் சரியாயிட்டாங்க, அவங்கள வார்டு மாத்தணும், வார்டு மாத்தினதுக்கு பிறகு நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்ட உடனே விஜய் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு அங்க நர்ஸ் கிட்ட கோவப்பட, இதை பார்த்துட்டு காவேரிக்கு கண்ணெல்லாம் கலங்குது. அப்படியே முகத்தை திருப்பிட்டு அந்த பக்கமா நிக்கவும் செய்ய, என்ன மேம் யாரு வந்து யாரை அட்டன் பண்ணி யாரை கூட்டிட்டு வந்து இங்க அட்மிட் பண்ணினாலும் அவங்க தான் இவங்களோட ஒய்ஃப் ஹஸ்பண்ட் நீங்களே முடிவு பண்ணிப்பீங்களா? நான் தான் அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்க கிட்ட சொன்னேனா, இல்ல அவங்க தான் சொல்ற நிலைமையில இருக்காங்களா அப்படின்னு எங்க விஜய் கேக்குறாங்க. இல்ல சார், நீங்க கூட்டிட்டு வந்து என்ன மேடம் நாங்க கூட்டிட்டு வந்து விட்டா அவங்க என்னுடைய ஒய்ஃப் ஆயிடுவாங்களா? கொஞ்சம் கூட யோசிக்காம பேசுறீங்க. என் ஒய்ஃப் இதோ இருக்காங்களே, இதுதான் இவங்க தான் என்னுடைய ஒய்ஃப், பேரு காவேரி, இவங்களை தவிர வேற யாரும் அந்த இடத்த நிரப்ப கூட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நர்ஸும் சாரி சார் அப்படின்னு இங்க திரும்ப மன்னிப்பு கேட்க, இனிமே கொண்டுட்டு வந்து விடுறவங்க யாரு என்னன்னு விசாரிச்சு அதுக்கப்புறமா பேசுசீங்க அப்படின்னு சொல்லும்போது சாரி சார்னு திரும்ப சொல்லிட்டு அந்த நர்ஸ் அங்கேருந்து போக, இங்க விஜய் கோவத்தோட அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. இங்க காவேரி ரொம்ப ஆச்சரியத்தோட விஜய் பக்கத்துல கண்கலங்கியபடி வந்து நிக்கவும் செய்ய, இதை பார்த்த விஜய், என்ன காவேரி, நான் போய் எப்படி வெண்ணிலா அப்படின்னு சொல்லி இங்க பார்க்கவும் செய்ய, டக்குன்னு கட்டிப்பிடிச்சு ஓன அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா என்னாச்சு, எதுக்கு இப்ப அழுகுறேன், அவங்க சொன்னதை நினைச்சு அழுகுறியா அப்படின்னு சொல்லி இங்க கண்ணை தொடச்சு விட்டு, இங்க பாரு காவேரி, யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், ஆனா அதுக்காக நான் இங்க வெண்ணிலாவுக்கு ஹஸ்பண்ட் அதெல்லாம் அந்த இடத்தெல்லாம் நான் தாண்டி வந்துட்டேன். அவ கூட வாழணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் உண்மைதான், ஆனா அவ கூட வாழ வேண்டிய வாழ்க்கை எப்பவோ முடிஞ்சு போன ஒண்ணு. இன்னைக்கு உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை தான் எனக்கு சந்தோஷமான ஒண்ணு. இதை தான் நான் கடைசி வரைக்கும் வாழவும் ஆசைப்படுறேன். வெண்ணிலா என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்ல வந்துட்டு போயிட்டா. இன்னைக்கு வந்திருக்கானா அவளோட நிலைமைக்கு நான் காரணமா இருக்கேன்றதுக்காக அவளை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு கடமைன்னு நான் நினைக்கவும் செய்றேன். எனக்கு துணையா நீ இருப்பேன்னு யோசிக்கிற காவேரின்னு சொல்லும்போது காவேரி ரொம்ப கண் கலங்கியபடி எங்க விஜயை பார்க்கவும் செய்ய, உன்னை விட்டு போயிடுவேன்னு நீ பயந்துட்டியா? இப்பன்னு இல்ல, என்னைக்குமே உன்னை விட்டு போக மாட்டேன்டி. எப்போதும் உன் கூட தான் உன் பக்கத்திலே இருப்பேன். உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன். உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் நெருங்கவும் விட மாட்டேன். இந்த 2 நாள் 3 நாள் எங்க வெண்ணிலா வந்ததுலேருந்து உங்ககிட்ட சரியா பேசாம இருந்ததுக்கு காரணம்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்போ இங்க வெண்ணிலாவை சரி பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்காக நான் அலைஞ்சிட்டு இருந்தது மட்டும்தான் காரணம். நீ எல்லாத்தையும் புரிஞ்சிருப்பேன்னு எனக்கு தெரியும் காவேரி. அதான் உன்கிட்ட உட்காந்து விளக்கமா பேசுறதுக்கு கூட எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க காவேரி ரொம்ப அழுதுட்டே இருக்காங்க. இங்க பாருமா, உன்னைய விட்டா இந்த உலகத்துல எனக்கு வேற யாரு இருக்கா சொல்லு. அதுவும் இல்லாம வெண்ணிலாவுக்கு நம்மளே ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க தான் போறோம் அப்படின்னு சொல்லும்போது காவேரி ரொம்ப சந்தோஷத்தோட கண்கலங்கும் செய்றாங்க. அப்போ விஜய்க்கு முழுக்க முழுக்க நான் மட்டும்தான் அவருடைய மனசுல இருக்கன்றத இந்த ராகினிக்கு தெரிய வச்சு காட்டுறேன். இப்போ என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்சால அவளுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இங்க காவேரி மனசளவுல நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படவும் செய்றாங்க.